Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்திருக்கிறேன். காலமை வந்து மூன்று மணிக்கெல்லாம் எழும்பிட்டேன். எழும்பி முழுகிட்டு வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எழும்பினதுமே வீடெல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலெல்லாம் கழுவிட்டு முழுகிறதுக்கு போயிட்டேன். ஸோ முழுகிட்டு வந்து பூஜை அறை வேலை எல்லாமே ஒவ்வொன்று ஒன்றா முடிச்சிட்டு கோலமும் போட்டுட்டேன். இன்றைக்கு வந்து என்னோட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருந்தது என்ற கோலம். பூவெல்லாமே ஆஞ்சு கொண்டு வந்து பூஜை அறைக்குள்ள வந்து வச்சுட்டேன். நிலைவாசலுக்குமே பூவெல்லாம் வச்சாச்சு. இந்த செவ்வாய் எனக்கு சிறப்பானது ஒரு செவ்வாயாக இருந்தது. ஏனென்றால் நான் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்து வெற்றிலை தீபமும் போட்டிருக்கிறேன். ஸோ அது வந்து மினி விளக்கா போட்டிருக்கிறேன். முருகருக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் செய்து வெற்றிலை தீபமும் போட்டு பூஜை வந்து செய்த பிறகு பார்க்கவே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்துச்சு. இது என் வாழ்க்கையை வந்து இன்றைக்கு தான் பூரணம் அடைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். பூஜையெல்லாம் செய்து முடிய மனதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. இது என்னோட வேல் வாங்கி நான் இதோட வந்து நாலாவது அபிஷேகம் செய்கிறேன். ஏற்கனவே வந்து மூன்று அபிஷேகம் முடிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கு நாலாவது அபிஷேகம் செய்து வெ வெற்றிலை தீபமுமே போட்டிருக்கிறேன். வெற்றிலை தீபம் போட்டு நான் முருகட்ட வேண்டினது ஒரே ஒரு விஷயம்தான். என் வாழ்க்கையில வந்து எப்போ என்னால் முடியாமல் போகுதோ அது வரைக்குமே நான் வந்து வெற்றிலை தீபம் உங்களுக்கு போட்டு கொண்டிருப்பேன் என்று க கண்டிப்பாக வந்து அந்த முருகட்ட அருள் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். நிலைவாசலுக்கு கோலம் எல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்ச பிறகு நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையிலையுமே தீபம் ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த தீபம் அஞ்சரைக்கு முன்னம் ஏற்றணும்னு சொல்லி சொல்லிவினோம். நான் வந்து மூணு மணிக்கு எழும்பினாலுமே ஒவ்வொரு வேலையாக செய்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றத்துக்கு அஞ்சே முக்கால் ஆகிட்டது. இருந்தாலும் இன்றைக்கு ஆறு மணிக்குத்தான் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்து வெற்றிலை தீபம் போடணும்னு சொல்லி நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் அமைதியாகவும் ஆறுதலாகவுமே என்னோட வேலையில வந்து செய்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் சுக்கிரஹோர டைமில் வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போடுறது சிறந்தது. ஸோ அதுக்காக வந்து என்னோட வேலைகள் எல்லாத்தையுமே நான் வந்து பொறுமையாக வந்து செய்து கொண்டிருந்தேன். பூஜை அறைக்குமே பூவெல்லாம் வச்சு தீபம் எல்லாம் ஏற்றின பிறகு நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நான் வந்து ஆறு முக விளக்கு வாங்கியிருந்தேன். அதாவது வேலோடு சேர்ந்த மாதிரி ஆறு தீபம் ஏற்றுற மாதிரி ஒரு விளக்கு. இந்த விளக்கு வந்து எங்கே வாங்கினா என்ன ப்ரைஸ்ன்றெல்லாம் இன்னொரு வீடியோவில் வரும். நான் எப்படி வெற்றிலை தீபம் போட்டேன்னா ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதை வந்து நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாமே பூசிட்டு அதுக்கு பிறகு ஆறு வெத்திலை எடுத்து நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு நுனிக்கு வந்து சந்தன குங்குமம் எல்லாமே வச்சுட்டு அதே மாதிரி அந்த காம்பையுமே கிள்ளி ஆறு வெத்திலையோட காம்பையுமே ஆறு விளக்குக்குள்ள வந்து போட்டுட்டேன். ஸோ அதுக்கு பிறகு விளக்குக்கு வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டேன். இப்படித்தான் வெத்திலை தீபம் போடணுமான்னு கேட்டால், நாங்கள் வந்து ஆறு வெத்திலையில வந்து ஆறு அகல் விளக்கு வச்சுமே வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ஆனால் இப்படி வைக்கிற நேரம் பார்க்கவே இன்னுமே நல்ல மங்களகரமாக இருந்தது. ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த ஆறுமுக விளக்கு வாங்கியிருந்தேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த தீபமே நான் அஞ்சு அகல் விளக்கு வச்சு ஏற்றினான். ஆனால் நான் வந்து இப்போ புதுசாக வந்து பித்தளை விளக்கு வந்து அஞ்சு வாங்கியிருந்தேன். ஸோ அதையுமே மாற்றி பித்தளை விளக்குல வந்து ஏற்றிட்டேன். இப்படித்தான் வாங்கி விளக்கு ஏற்றணுமான்னு கேட்டால் கட்டாயம் அவசியம் இல்லை. அகல் விளக்கு வாங்கி நாங்கள் விளக்கு ஏற்றலாம். ஆனாலுமே இந்த பித்தளை விளக்குல வைக்கிற நேரம் வந்து பார்க்க வந்து கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். ஸோ அதனால தான் நானுமே இந்த பித்தளை விளக்கு வாங்கி வச்சு தீபம் ஏற்றி இருக்கிறேன். என்னோட வாய்ஸ் வந்து இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏனென்றால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இருமல், அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ ப்ளீஸ் மன்னிச்சு கொள்ளுங்க. நிலைவாசலுக்கு தீப ஆரத்தி காட்டி முடிய பூஜை அறைக்குமே தீப ஆரத்தி காட்டிட்டேன். அதுக்கு பிறகு ஊதுபத்தி காட்டுறோம் நிலைவாசலுக்கு. நேற்று வந்து நாங்கள் வெசாக் பண்டிகை வந்து பார்க்க போயிருந்தாங்க. ஸோ நான் வந்து லைவ்லையுமே போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. புதுசாக வந்து சேனலுக்கு வந்தாக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினதுக்கு. பீஸ்ஃபுல் என்றாலே புத்தர்னு சொல்லுவினோம், உண்மைதான். அங்கே போய் பார்க்கவே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ நீங்களுமே பார்த்துருப்பீங்க, நிறைய விக்கிரகங்கள் எல்லாமே அங்கே இருந்தது. அது வந்து ஒவ்வொரு கதைகளை வந்து சொல்லுது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வந்து தெரியாது. நேற்று லைவ் பார்த்தாக்களுக்கு வந்து தெரியும் எவ்வளவு ஆட்கள் வந்திருந்த வேலைன்னு, நிறைய பேர் வந்திருந்தவைகள். அதே மாதிரி இன்றைக்குமே அதை விட நிறைய பேர் வந்து வெசாக் பார்க்கறதுக்கு போவினம். எனக்கு தெரிஞ்ச எல்லா மதத்தவருமே இந்த வெசாக் பண்டிகை பார்க்கறதுக்கு வந்திருந்தவே. ஸோ எனக்கு தெரிஞ்ச முஸ்லீம் அண்ணாக்கள் வந்திருந்தவையல், கிறிஸ்டியன்ஸ் ஆக்கள், தமிழ் ஆக்கள், ஹிந்து ஆக்கள் எல்லாருமே இந்த வெசாக் பண்டிகை பார்க்கறதுக்கு போயிருந்தவையல். நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காத்திட்டு பூஜை அறையிலையுமே ஊதுபத்தி காத்திட்டு அதுக்கு பிறகு நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குறாக்கள் என்னோட பூஜை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதில் ஏதாவது பிள்ளையா இருந்தால் அதையுமே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பூஜையெல்லாம் செய்கிறேன். வெற்றிலை தீபம் போடுறது கூட ஜீவிதா சிஸ்டர் தான் எனக்கு சொன்னவா, இதே மாதிரி வெற்றிலை தீபம் போடுங்கன்னு. ஸோ நான் வந்து அதே மாதிரி வெற்றிலை தீபம் போட்டிருக்கிறேன். Thank you Jeevitha sister. அடுத்தடுத்த பூஜையில் வந்து நான் இன்னுமே இதை விட சிறப்பாக வந்து வெற்றிலை தீபம் போடுவேன், பூஜை வந்து செய்வேன்.
ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவாக வரும். அதுக்கு வந்து நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோஸ் பார்க்குறீங்க இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நான் வந்து தொடர்ந்து வந்து உங்களுக்கு வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டின பிறகு பூஜை அறையிலையுமே சாம்பிராணி கொண்டு வந்து காட்டுறேன்.
மார்னிங் நேரத்தில் எழும்புறது பெரிய டாஸ்காக இருக்குது. நேற்று வெசாக் பண்டிகை பார்த்துட்டு வந்து வீட்டை வரவே பதினொன்றரை ஆகிட்டுது. மார்னிங் மூன்று மணிக்கெல்லாம் எல்லாம் அடிக்கிற நேரமே எழும்பிட்டேன். ஏனென்றால் முருகருக்கு வந்து வெத்தில தீபம் போடணும் வந்து நான் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருந்தது. அப்போ ஸோ அதை வந்து போடணுன்றதுக்காக எல்லாம் மணிக்கு எழும்பிட்டேன். இப்பெல்லாம் சரியாக அந்த டைமுக்கு வந்து முழிப்பு வருது. ஏனென்றால் ஒன்று வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து தொடர்ந்து ஏற்றி கொண்டு வாரேன், அதை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு இதுவும், அடுத்தது வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து போடணுன்றதுக்காகவுமே நான் வந்து தொடர்ந்து இப்போ வந்து எழும்பி கொண்டு வாரேன். நூறு பேராக இருந்தாலுமே என்னோடய வீடியோஸை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ நான் வந்து அந்த சப்ஸ்கிரைபர்ஸுக்காக வந்து நான் நல்ல வீடியோஸ் வந்து கொடுக்கணுன்றதுக்காகவே இப்பெல்லாம் வந்து நேரத்துக்கு எழும்பிடுறது. அதை விட எனக்கு இப்பெல்லாம் பூஜை பண்ணுறது மனசுக்கு நிறைவாகவும் பிடிச்சிருக்குது. அதனால் வந்து தொடர்ந்து வந்து இந்த பூஜை வந்து செய்யணுமென்ற ஒரு விருப்பத்தோட இருந்தால் நான் இப்பெல்லாம் எழும்புறது. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் இருந்தாலுமே எழும்ப இயலாமல் இருக்குன்னு நினைக்கிறாக்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானுமே அப்படித்தான் ஆரம்பத்தில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை எதுவுமே செய்யாமல் இருந்தேன். இப்போ இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோஸ்கள் பார்த்து வந்து நான் பூஜைகள் வந்து செய்து கொண்டு வரேன். ஸோ இந்த வீடியோஸ் பார்க்குறாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும்னு நினைக்கணும்னா அவைகளுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவைகளுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அதை விட ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டி பூஜை அறைக்குமே சாம்பிராணி காட்டிட்டேன். அதுக்கு பிறகு அஞ்சு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றினால் அந்த தீபத்தால் வந்து நிலைவாசலுக்குமே ஆராத்தி எடுத்துட்டு அதே மாதிரி பூஜை அறையிலையுமே அந்த தீபத்தால் வந்து ஆராத்தி எடுத்துட்டேன். தீபம் ஏற்றி வழிபட வழிபட எங்களோட வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே இல்லாமல் போய் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உருவாகும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், இந்த தீப ஒளியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரம் எங்களோட மனசில் உள்ள கெட்ட எண்ணங்கள் எல்லாமே இல்லாமல் போய் நல்ல எண்ணங்கள் வரும். வேணுமென்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஆரம்பத்தில் வந்து பூஜை பண்ணுறது வந்து சோம்பல்தனமாகவும் பிடிக்காம செய்தாலுமே தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. போக போக அதை பிடிச்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு பிறகு இன்னும் என்ன இந்த பூஜையில கொண்டு வரலாம், இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் எப்படி வழிபடலாம்னு சொல்லி அதே யோசனை தான் வந்து கொண்டிருக்கும். ஸோ எனக்குமே அப்படித்தான் வந்து கொண்டிருக்குது. வேற என்ன பூஜையில கொண்டு வரலாம், இன்னுமே இந்த நிலைவாசலை பூஜை அறையை எப்படி மங்களகரமாக கொண்டு வரலாம்னு சொல்லித்தான் நான் இப்போ வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறது. வீட்டில் வந்து ஒரு தீபம் ரெண்டு தீபம் ஏற்றுறதை விட நிறைய தீபம் ஏற்றி பாருங்க. அது வந்து எங்களை மனசே அறியாமல் ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும். பிரம்ம முகூர்த்த தீபத்தால் ஆராத்தி எடுத்து முடிய கற்பூர தீபத்தால் வந்து ஆராத்தி எடுக்கிறேன் நிலைவாசலுக்கு. அதே மாதிரி பூஜை அறையிலையுமே கற்பூர ஆராத்தி காட்டுறேன். ஸோ இதுதான் இன்றைக்கான என்னோட வீடியோக்கான பதிவு. என்னோட பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். பூஜையில் வந்து ஏதாவது குறைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து திருத்திக் கொள்கிறேன். இதுதான் என்னோட வேல் அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரகாசமாகவும் மங்களகரமாகவும் இருந்தது. அப்படியே முருகரே என்னோட வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களுமே சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோட நிலைவாசல் பூஜை அறை எல்லாமே இன்றைக்கு வந்து மங்களகரமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.